நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் Kuthuvarisai பாடமுறைகளில் நிறைய பயிற்சி முறைகள் உள்ளன. இந்த பயிற்சி முறை கணபதி ஐயாவுடைய பாடமுறை. ஐயா அந்த பாடமுறையை நாம் மாணவர்கள் செய்து காமிப்பாங்க. கண்ணன் மற்றும் செந்தில் இருவரும். இதுக்கு ஆரம்ப நிலை குத்து நிலையிலிருந்து ஆரம்பித்து தொடையை தட்டி சொருவல் செண்டிப்பு நிலை, இதிலிருந்து பாடம் ஆரம்பிக்கும். இந்த பாடம் வந்து குத்து குத்து வரும், உதை வரும். முதல் பாடம் 4 அடியில் கொண்டது. அதுக்கு ஒவ்வொரு பாடமும் பாடத்துடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகும். இதை வந்து உடல் தரத்தை செய்யக்கூடிய நல்ல உடற்பயிற்சி, அற்புதமான பயிற்சி, நம்ம குத்து வரிசை இருக்கக்கூடிய பயிற்சி முறை. இப்போ தாக்க போகிறாங்க. தாக்குதல் 1, 2, 3 உதை, 4 உதை. இப்போ தொடையை தட்டி செண்டிப்பு, பின்பக்கம் எந்தல் நிலை, குத்து நிலை. வணக்கம். இந்த குத்து வரிசை பாடத்தை மீண்டும் ஒரு முறை மெதுவாக ஒன் பை ஒன்னாக செய்வாங்க. ஒவ்வொரு அடிமுறைகளும் நம்ம மெதுவாக கவனித்து பயிற்சி மேற்கொள்ளும் விதமாக இந்த பயிற்சி இருக்கும். நீங்கள் அனைவருமே பார்த்து பயிற்சி செய்யலாம். ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடியவங்களும் செய்யலாம். ஏற்கனவே இந்த பயிற்சி கலையில் இருக்கக்கூடியவங்களும் இந்த குத்து வரிசை பாடங்களை பார்த்து பயிற்சி செய்ய இயலும். முதல்ல குத்து நிலையிலிருந்து தட்டி வலது தொடை தட்டி நிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ கால் சொருவலில் வைத்து துள்ளல், காலை மாற்றி நிலை மாற்றி வசம் மாறி நிற்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு இந்த ஊரை பார்த்த மாதிரியும் அவர் எதிரியை பார்த்த மாதிரியும் ஒவ்வொரு ஒருவரும் பார்த்து நிற்கிறாங்க. இந்த நிலையை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த நிலையிலிருந்து கையுடைய முட்டு தன் கரத்தை கொண்டு தாக்க போகிறாங்க. 1, அதே கரத்தால் கீழே 2. இப்போ முகம் கீழ் நோக்கி இருப்பதனால கால்களால் தாக்குதல், மறு தாக்குதல், கால் உதை. இதுதான் பாடம். 4 அடி தான் பாடம். இப்போ பிரிந்து செல்ல போகிறாங்க. பிரிந்து பின் செண்டி எந்தல். வணக்கம்.
நிலைக்கு வந்துடுங்க. மீண்டும் பாருங்கள். குத்து நிலையிலிருந்து தட்டி கால் சொருவலில் வைத்து துள்ளி சென்று எதிர்நிலையில் நிற்கிறாங்க. இப்போ தாக்குதல் வசம். தாக்குங்க. 1, 2, உதை 3, உதை 4 நிலையில் இருக்கிறாங்க. இப்போ பின் எந்தல் துள்ளி சென்று பிரிவு. குத்துநிலை. வணக்கம்.